vishwa hindu parishad Tamil Nadu கிராம கோவில் பூசாரிகள் பேரவை சார்பில் சிறப்பு கூட்டம் திருநெல்வேலி கொக்கரகுளத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் கோவிலில் நடைபெற்றது. இதில் விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட தலைவர் கொட்டாரம் கணேசன், பூசாரி பேரவை மாவட்ட அமைப்பாளர் மாடசாமி பூசாரி, விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியன், மண்டல அமைப்பாளர் ரெங்கநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
கிராம கோயில் பூஜாரி பெண்ணுடைய திருநெல்வேலி மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கூட்டமானது இன்றைக்கி இந்த கொக்கரகுளம் ஸ்ரீ முத்தாரம்மன் கோயில் வச்சு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அமைப்பு அமைச்சு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஐயா ஸ்ரீ வேதாந்தஞ்சி அவங்க தான் இந்த அமைப்பை ஆரம்பித்து இன்றைக்கி கிராம கோயில் பூஜாரிகளுக்காக அரசாங்கத்தில் சில சலுகைகளை வாங்கி கொடுத்துருக்காங்க. மேலும் சில சலுகைகளை நம்ம வாங்கிறதுக்கு சில கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதோடு மட்டும் இல்லை, இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூஜாரிகளுடைய கோரிக்கை ஒரு 4 முக்கியமான கோரிக்கை நாங்கள் கேட்டு இன்றைக்கி இந்த கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டத்திலும் நடந்து அதுக்கான தீர்மானங்கள் போட்டு முதலமைச்சருக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதோட முதல் கோரிக்கை என்னென்னா, கிராம கோயில் பூஜாரிகளுக்கு கடந்த தேர்தல் அறிக்கையில் நான் ஆட்சிக்கு வந்தால் மாதம் 2000 ரூபா ஊக்கத்தொகை தாரேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருந்தாப்புல. கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து 2.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படலை. அதை உடனே கிராம கோயில் பூஜாரிகளுக்கு மாதம் 2000 ஊக்கத்தொகை வழங்கணும். இரண்டாவதாக, முன்னால் நம்ம கடந்த காலங்களில் நம்ம நலவாரியத்தில் பதிவு பண்ணணும்னா கிராம நிர்வாக சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வருமான சர்டிஃபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம அறநிலைத்துறை அதிகாரியை பார்க்குறதுக்கு நம்ம பூஜாரிகள் அலையாக அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் நாம் வந்து நலவாரியத்தில் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அதுக்கும் அரசாங்கம் செவி சாய்ச்சி கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஆன்லைனில் பதிஞ்சிக்கலாம், நலவாரியத்தில் பதிஞ்சிக்கலாம்னு சொல்லி இந்த அரசாங்கம் ஆணை போட்டிருக்கு. அதுபடி நம்ம மக்கள் அந்த கிராம கோயில் பூஜாரிகள் அந்த நலவாரியத்தில் ஆன்லைனில் பதிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு பதிஞ்சு ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் அது எந்த விதமான நலவாரிய அட்டையும் வழங்கப்படலை. அதை உடனே அரசு அந்த நலவாரிய அட்டை அந்த பதிஞ்சவங்களுக்கு பரிசீலனை பண்ணி தகுதி உள்ளவங்களுக்கு அந்த நலவாரிய அட்டையை உடனே வழங்கணும்னு சொல்லி இந்த கூட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நம்ம வயது முதிர்ந்த பூஜாரிகளுக்கு மாதம் 4000 ரூபா பென்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. இது கூட கடந்த முதலமைச்சர் தான் அதை 1000 ரூபாய் இருந்துச்சு, அதை 4000 வசதி கொடுத்தாங்க. அதுக்கு நம்ம முதலமைச்சரை பாராட்டிக்கிறோம். அதே நேரத்தில் முன்னால் எவ்வளோ பேருக்கு கொடுத்தாங்களோ அதே எண்ணிக்கை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்முடைய 60 வயசுக்கு மேலே உள்ள பூஜாரிகள் நிறைய பேர் அதுக்கு மனு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த மனு மீது பரிசீலனை பண்ணி தகுதி வாய்ந்த பூஜாரிகளுக்கு அவங்களுக்கும் இந்த 4000 பென்ஷன் வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அப்படியே எங்கள் அமைப்பின் சார்பாக வருகிற ஜூன் 23ஆம் தேதி இருந்து ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் 15 நாள் ராமேஸ்வரத்தில் பயிற்சி கொடுக்குறோம். அந்த பயிற்சி வந்து வருடம் வருடம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வருஷமும் அதே மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட 200 பேர் நாங்கள் அதுக்கு தயார்படுத்துவோம். ஆனால் நம்ம மாவட்டத்தில் தான் அதிகமான எண்ணிக்கையில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இதனுடைய என்னுடைய பேர் ஐ. ரெங்கநாதன், மண்டல அமைப்பாளர்.